அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1014. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடுநடை. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடுநடை. சான்றோர்களுக்கு நாணுடைமை ஓர் அழகிய ஆபரணமாகும். அந்த நாணுடைமை இல்லையெனில் அவரது பெருமித நடை ஒரு நோயாகிவிடும். சான்றோர்களுக்கு நாணுடைமை ஒரு அழகிய ஆபரணமாகும். அந்த நாணுடைமை இல்லையெனில் அவரது பெருமித நடை ஒரு நோயாகிவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.